பேசி தீர்வை தேடுங்கள். ஆனால் பேசியே சிக்கலை வளர்த்தி கொள்ளாதீர்கள். உரியவரிடம் உரிமையுடன் ஆற அமர பேசி புரிய வையுங்கள். ஊரெல்லாம் சொல்லாதீர்கள், உண்மையை பேசுங்கள். எதிர்த்தரப்பையும் பேச விடுங்கள். அவர்கள் தரப்பு நியாயத்தையும் காது கொடுத்து கேளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரம் தீர்வை எட்டி விடுவீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை மிகவும் அழகானது. உண்மைதான் சகோதர சகோதரிகளே. இந்த வாரம் கும்பம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கிரகங்களின் நகர்வுகள் அமர்வுகள் ஆழ்ந்து கணித்து பார்த்தால் தொழில் நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக, சொத்து நிலம் சகோதர வகையில் பல காலமாக தீர்க்க முடியாத பல சிக்கல்கள் நிறைந்த பல பிரச்சனைகளை, ஏன் போலீஸ் கேஸு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போனதை கூட உங்களின் பேச்சு திறமையால், பேச்சு சாதுரியத்தால், புத்திசாலித்தனத்தால், நீங்கள் வைக்கும் வாதங்களால் எதிராளி மகுடிக்கு மயங்கிய பாம்பாக உங்களிடம் சரணாகதி அடையும் வாரமாக வந்துள்ளது. பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய கும்ப ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நேசமும் பாசமும் கலந்த வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தில் அதில் உள்ள கிரகங்களின் நகர்வுகள் சதா மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சத்தால் படைக்கப்பட்ட நமக்கு இந்த கிரக மாற்றங்கள் நன்மையா தீமையா என்பதை உள்ளது உள்ளபடி ஆழ்ந்து கணித்து போலித்தனமான அலங்காரமான அதிகப்படியான வார்த்தை ஜாலங்களை காட்டாமல் சொல்லாமல் என்ன யதார்த்தமோ எது உண்மையோ அது அப்படியே இந்த மைனா ஜோதிடம் சேனல் சொல்லி வருகின்றது. நீங்கள் அறிந்ததுதான்.
சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டு, இந்த வாரத்துல கும்பம் ராசிக்கு குரு பகவான், சனீஸ்வரன், ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இத்தனை கிரகமும் சாதகமா நல்லதா வந்து அமர்ந்திருக்கு. சூரியனும் புதனும் மட்டும் எதிரா கெட்ட பலனை தர மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கு. இத்தனை கிரகங்கள் சாதகமாக வர்றதுனால, 7 கிரகம் வர்றதுனால உத்தியோகத்துல, பொருளாதாரத்துல, காசு பணத்துல, வருமானத்துல, தொழில்ல, வேலையில, உறவுல, சொந்தத்துல, நட்புல என எதை நீங்க எடுத்துக்கிட்டாலும், எதை ஆசைப்பட்டாலும், பூர்வீக சொத்தை விற்கிறது, வாங்கிறது, கட்டுறது, சரி பண்றது, பேர் மாத்துறது, எதுவாக இருந்தாலும் பேச்சாற்றலால், அறிவாற்றலால், பேச்சு சாதுரியத்தால், புத்திசாலித்தனத்தால் பலரால் தீர்க்க முடியாத, பலகாலமா தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை, பல சிக்கல்களை ஆச்சரியப்படும்படி பேசி தீர்த்து விடுவீர்கள், சரி பண்ணி விடுவீர்கள். இதனால் உங்கள் குடும்பத்துக்குள்ள, குடும்பத்துக்கு வெளியில இரண்டு பகுதியிலையும் செல்வமும் செல்வாக்கும் பேரும் புகழும் கௌரவமும் பட்டங்களும் பெற வேண்டிய வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. இவ்வளவும் இந்த வாரத்திலே நடக்கும் அப்படி அல்ல. விதைக்கப்படும் விதை ஊன்றப்படும், அந்த விதை ஆல மரமாக விருட்சமாக பறந்து விரிந்து வளரும். அதற்குரிய கிரக கூட்டம் நகர்வுகள் கும்ப ராசிக்கு இந்த வாரத்தில் வந்து உட்கார்ந்திருக்கு. ஒரு திருப்பம், ஒரு முன்னேற்றம், ஒரு விதை முளைப்பது, இது அத்தனையுமே ஒரு செகண்ட், ஒரு நொடியில நடக்கிறது தான். சக ஊழியர்கள் சாதகமாக நட்பாக இருப்பார்கள், நண்பர்கள் உதவி செய்வார்கள். இவ்வளவு நாட்களாக சொந்தக்காரன் நான் நண்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போலித்தனமா உங்களுக்கு மறைமுகமா சதி வேலை, போட்டி பொறாம, பல தடை, பல சிக்கலை உருவாக்கின நபரை அடையாளம் கண்டு அந்த நபரை தூர விலக்கி வைப்பீங்க, குப்பை மாதிரி தூக்கி வீசி வீசி போடுவீங்க. என்னைக்கு அதை செய்றீங்களோ அன்னைக்கு நைட்டு நிம்மதியா தூங்குவீங்க, மன நிம்மதி கிடைச்சிடும். ரத்தத்தை உரியிற அட்டைப்பூச்சி மாதிரி இவ்வளவு காலமா உங்க உடம்புக்குள்ளாரையே உங்க ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்த அந்த நபரை என்னைக்கு குப்பையில தூக்கி போடுறீங்களோ அன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையில, தொழில, பொருளாதாரத்துல, குடும்பத்துல எல்லாத்துலயுமே முன்னேற்றம். குலதெய்வம் கோயிலுக்கு போய் மனசார வேண்டிக்குவீங்க, பூஜை புனஸ்காரங்கள் செய்வீங்க, நேர்த்தி கடனை தீர்ப்பீங்க. உங்கள் ரத்த உறவுல ஒரு பெண் குழந்தை பெரிய மனுஷாகி அந்த விசேஷத்துக்கு, அந்த சுபகாரியத்துக்கு போய் கலந்துக்குவீங்க. கலந்துக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பல உதவிகளும் பல நன்மைகளும் செய்வீங்க. அதனால சொந்த பந்த மத்தியிலும் நல்ல செல்வாக்கும் மரியாதையும் உங்களுக்கு வளரும். அது மட்டும் இல்லை, ஊர்ல பொது காரியத்துல, பொது கோயிலில் நீங்களும் உள்ளார போவீங்க. உங்களை கூப்பிடுவாங்க, வழினா வலிந்து வந்து கூப்பிடுவார்கள். நீங்கள் போய் அந்த கோயிலை பராமரிப்பு, சில சீர்திருத்தங்கள், கணக்கு வழக்குகள் இதையெல்லாம் சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி ஊரு வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு, ஒரு நல்ல பேரை எடுப்பதற்கு நீங்க மிக முக்கியமான சில செயல்களை, சில காரியங்களை இந்த வாரத்துல நீங்க செய்யறதுக்கு உண்டான ஆரம்ப புள்ளி ஆரம்பிக்கும். மனமுவந்து செய்வீங்க. வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் ஒரு படி செல்வாக்கும் கௌரவமும் இந்த வாரத்துல உங்களுக்கு ஒசரும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பொண்ணு பொருள் ஆடை ஆபரணம் அனைத்தும் வாங்குவீங்க. அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதம் கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 4 நாளும் சிறப்பான நாள். நினைத்ததெல்லாம் சாதிக்கலாம். 1ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி இந்த 3 நாளும் குழப்பம், நல்லது கெட்டது கலந்து வரும். மன உளைச்சல் வரும், கால விரயம், பண விரயம் ஏற்படும், காத்திருப்பு அதிகமாகும். அதனால முன்னெச்சரிக்கையும் நிதானமும் தேவை. நீங்கள் சதயம் நட்சத்திரம் கும்பராசியில பிறந்திருந்தீங்கன்னா 1ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த 4 நாளும் மிக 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 சிறப்பான நாள். நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கலாம். சரி, 2ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 3 நாளும் சரியில்லை. குழப்பமா இருக்கும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும், அலைச்சலை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும், வாக்குவாதத்தை கொடுக்கும், நிம்மதியை கெடுக்கும். அதனால இந்த நாளில் முன்னெச்சரிக்கை. போராட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம் கும்ப ராசியில பிறந்திருந்தா 1ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி இந்த 3 நாள் நல்ல நாள். எடுத்த காரியம் பூரா ஜெயிச்சிடும். நல்ல பேர், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கிற நாள். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 4 நாளும் சரியில்லாமல் வந்திருக்கு. நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கும். புத்தி புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையோட நடந்து காரியத்துல வெற்றியை பெற்றுக்கணும். பொதுவாக கும்ப ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரம் மிக மிக முக்கிய திருப்பங்களை, வளர்ச்சிகளை, முன்னேற்றத்தை தர வேண்டிய வாரமாக வந்துள்ளதால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என நான் தனிப்பட்ட முறையில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்வும் வாழ்க்கையும் ஆழ விருட்சம் போல் வளர்ந்து விருத்தி அடைய, வம்சம் விருத்தி அடைய என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி மனதார வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.